வந்தோம் வளர்ந்தோம். அவர் சொன்ன மாதிரி ஏதோ வாழ்க்கையில நம்ம வந்தோம் அதோட போயிட்டோன்னு இருந்துடக்கூடாதுன்னா தான் பல சவால்கள், பிரச்சனைகள், தோல்விகள், அசிங்கங்கள், அவமானங்கள் எல்லாம் பட்டு தான் இந்த பிடி செல்வகுமார் உங்களில் ஒரு ஆள் தான். நானும் பத்திரிகையாளராக ஒரு பிஆர்ஓவா எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன, நானும் ஒரு சாதாரண ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு வரும்போது நான் முடங்கி விடவில்லை. ஏதாவது இந்த சமூகத்துக்கு அதாவது சீருள்ள பயன்களை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் எல்லாத்தையும் நான் இப்போ சொல்லிட்டு இருக்க விரும்பவில்லை. உங்களுக்கே தெரியும், கொரோனா காலகட்டத்தில் அந்த வருடம் முழுக்க ஒர்க் பண்ணி அந்த வருடம் முழுக்க அந்த மக்களுக்காக உதவி செய்ததுக்காக நமக்கு மனிதநேய செம்மல் விருது அப்போ வந்து எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி சமயத்தில் நமக்கு தந்தாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பது பள்ளிக்கூடங்கள், வகுப்பறைகள் மற்றும் கலையரங்கங்கள் அரசு பள்ளிகளுக்கு, மலை கிராமங்களுக்கெல்லாம் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அந்தந்த ஊரில் கட்டி கொடுத்த ஊருக்கெல்லாம் தெரியும். அதை திறப்பு விழா பண்ணி சிறப்பாக பண்ணக்காக சிறந்த கல்வி சேவையாளர் விருது நமது அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அவர்களும் சபாநாயகர் அப்பா அவர்களும் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி அந்த செயல்பாடுகள் இந்த மக்களுக்காக, ஏழை எளிய மக்கள், சாமானியர்களுக்காக நம்ம உழைக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம படிப்படியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய பத்தாம் ஆண்டு விழாவை ஒரு சாதாரண பண்ணிக்கூடாது. ஏழை எளிய ஒரு பெண்கள் இந்த சமூகத்தில் வளரணும். அவங்களுக்காக நிறைய பயிற்சி முகாம்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன் திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில். அவங்களுக்கு இந்த ஆட்டோ ஓட்டுற பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்டோக்கள் கொடுத்தோம்னா அவங்க வாழ்வியல் அவங்களுக்கு நல்லா இருக்கும், அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிடுவாங்கிறக்காக இன்னைக்கு பத்து பெண்களுக்கு ஆட்டோ கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இந்த பத்தாவது ஆண்டுகளை இது பண்ணி வெறுமனே ஒரு முட்டாயை கொடுத்தோம், ஸ்வீட் பாக்ஸை கொடுத்தோம், அதை கொடுத்தோம், ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்தோம் இல்லாமல் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல பண்ணியிருக்கோம். அந்த நல்ல செயல்களை நீங்களும் இந்த மக்களுக்கு நம்ம என்ன கண்ணோட்டத்தோட செய்கிறோம். ஏதோ வந்தார் ஃப்ளூக்கில் வந்தார், ஃப்ளூக்கில் செய்தார், அப்படி வந்துட்டார், இப்படி வந்துட்டாருங்கிற இல்லை. இதுக்காக கடின உழைப்பையும் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி நம்ம அவ்வளவு உழைப்புகளை கடின தியாகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது உங்களை மாதிரி உள்ள பத்திரிகையாளர்கள் தான் இதை நீங்க கொண்டு எங்களை மாதிரி உள்ளவங்களை செய்யறது. இப்போ ஒரு பெரிய நடிகர் செய்யறது வேற, ஒரு பெரிய அரசியல் பின்புலங்கள் உள்ளவங்க செய்யறது வேற. உங்களில் ஒருத்தராக இருக்கிற ஒரு பிஆர்ஓ, ஒரு பத்திரிகையாளர், நான் இவ்வளவு ஸ்டெப் எடுக்கிறது, இவ்வளவு ஒர்க் பண்றதை நீங்க தான் இதை வந்து பப்ளிக் கொண்டு போய் சேர்க்கணும். எனக்கு நேற்று சிஎம் கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாலே என் தமிழக அரசு சார்பாகவும் கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்து, ஒரு கலப்பை தானே உழுவாங்களா செய்வாங்களான்லாம் இருந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு ஒரு சிஎம் கூடவே உட்கார்ந்து நம்மகிட்ட கேட்குற அளவுக்கு அதை நம்ம படிப்படியாக வளர்த்துட்டு வரோம். அதுக்கு நிறைய கடின உழைப்பு உழைச்சிட்டு இருக்கோம்.